Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பப்பாளி தாங்க நம்ம வீடியோவில் பார்க்குறோம். இந்த பப்பாளியை இந்த மாதிரி ஒரே ஒரு துண்டு மட்டும் ஒரு நாளைக்கு நீங்கள் சாப்பிடுங்க. அது வெறும் வயிற்றுல சாப்பிட்டாலும் சரி, அல்லது இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்டாலும் சரி, உங்களுடைய உடலுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்குது. அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா இருதயத்தை ரொம்ப சீக்கிரமாகவே பலப்படுத்தக்கூடியதுங்க. இருதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை முழுமையாக சரியாக்கும். அதே மாதிரி கெட்ட கொழுப்புகளை ரொம்ப சீக்கிரமாக கரைக்கக்கூடியது தான் இந்த பப்பாளி. அதே மாதிரி இந்த விதைகள் பார்த்திங்கன்னா ஒரு கிருமி நாசினியாக செயல்படுது. உடம்புல இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களை அழிக்கக்கூடியது இந்த பப்பாளி விதை. அதே மாதிரி இந்த பப்பாளியை ஒரு துண்டு சாப்பிட்டு ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா குடலில் இருக்கக்கூடிய மலங்கள் அத்தனையுமே வெளியேறிடும். ஏன்னா அந்த அளவுக்கு மலச்சிக்கல் பிரச்சனையை ரொம்ப சீக்கிரமாகவே சரியாக்கும். அதே மாதிரி நம்ம உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்ப ரொம்ப அதிகப்படுத்தக்கூடியதுங்க. கண்டிப்பாக பப்பாளி ஒரு துண்டளவுக்கு டெய்லி நீங்கள் சாப்பிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பக்கத்துலேயும் கிடைக்குது. அதனால் நீங்கள் வாங்கி கண்டிப்பாக சாப்பிடுங்க. மேலும் இது புற்றுநோய் செல்களையுமே முழுமையாக அழிக்கக்கூடியதுன்னு சொல்லி சித்தர்களுடைய குறிப்பில் இருக்குது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா விரைப்புத்தன்மையை ரொம்ப ரொம்ப அதிகப்படுத்தும். விரைப்புத்தன்மை வேணுமா, ஒரே ஒரு பீஸ் மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். உங்கள் விரைப்புத்தன்மை நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஆண்களும் எடுத்துக்காங்க.